வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சொல் இரண்டு மாறுபட்ட பொருள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கான சொல் நாடு. நாடு என்ற சொல்லுக்கு இரண்டு மாறுபட்ட பொருள் உள்ளது. பொருள் ஒன்றுக்கான சொல் கீழே பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. பொருள் இரண்டுக்குமான சொல் கீழே இரண்டாக பிரிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே நான்காக பிரிக்கப்பட்ட சொற்களை இரண்டு இரண்டாக இணைத்து பொருள் ஒன்று என்ன சொல் என்பதையும் பொருள் இரண்டு என்ன சொல் என்பதையும் கண்டுபிடிங்க. பொருள் ஒன்று தேசம், பொருள் இரண்டு தேடல். உங்களுக்கான சொல் படி. பொருள் ஒன்று படிக்கட்டு, பொருள் இரண்டு படித்தல். உங்களுக்கான சொல் பாய். பொருள் ஒன்று விரிப்பு, பொருள் இரண்டு பாய்தல். உங்களுக்கான சொல் அரி. பொருள் ஒன்று சிங்கம், பொருள் இரண்டு அறிதல். மக்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான சொல் ஆடி. பொருள் ஒன்று மாதம், பொருள் இரண்டு ஆடுதல். உங்களுக்கான சொல் பார். பொருள் ஒன்று வையகம், பொருள் இரண்டு நோக்குதல். உங்களுக்கான சொல் அறை.
பொருள் ஒன்று வீட்டின் அறை. பொருள் இரண்டு அறைதல். உங்களுக்கான சொல் கலை. பொருள் ஒன்று பயிர்க்கலை. பொருள் இரண்டு சோர்வு. உங்களுக்கான சொல் பனி. பொருள் ஒன்று தொழில். பொருள் இரண்டு கட்டளையிடல். உங்களுக்கான சொல் குடி. பொருள் ஒன்று மக்கள். பொருள் இரண்டு பருகுதல். உங்களுக்கான சொல் ஏறு. பொருள் ஒன்று ஆண் சிங்கம். பொருள் இரண்டு மேலே செல்லல். உங்களுக்கான சொல் ஒளி. பொருள் ஒன்று வெளிச்சம். பொருள் இரண்டு மறைதல். உங்களுக்கான சொல் சோதி. பொருள் ஒன்று ஒளி. பொருள் இரண்டு ஆராய்தல். உங்களுக்கான சொல் தை. பொருள் ஒன்று மாதம். பொருள் இரண்டு தைத்தல். உங்களுக்கான சொல் சூடு.
பொருள் ஒன்று வெப்பம், பொருள் இரண்டு மாலை சூடுதல். உங்களுக்கான சொல் அணை. பொருள் ஒன்று நீர்த்தேக்கம், பொருள் இரண்டு தழுவு. உங்களுக்கான சொல் இறை. பொருள் ஒன்று கடவுள், பொருள் இரண்டு இறைத்தல். உங்களுக்கான சொல் எட்டு. பொருள் ஒன்று ஒரு எண், பொருள் இரண்டு எட்டுதல். உங்களுக்கான சொல் கூடு. பொருள் ஒன்று பறவைக்கூடு, பொருள் இரண்டு கூடுதல். உங்களுக்கான சொல் நடு. பொருள் ஒன்று மத்தி, பொருள் இரண்டு நடுதல். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.